நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்ட பெருநிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற தமிழ் சொந்தங்களே சான்று பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் நமது பணிவான வணக்கம் மன்னராட்சி முறை வீழ்த்தப்பட்டு மக்களாட்சி முறை பிரகடனம் செய்யப்பட்டது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கப்பெற வேண்டும் நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நிறுவப்பட வேண்டும் என்பதற்குத்தான் அரசியலமைப்பு சாசனம் அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது இந்த நாட்டின் சட்டங்கள் திட்டங்கள் பாராளுமன்றம் சட்டமன்றம் நிதித்துறை நீதித்துறை எல்லாம் மக்களுக்காகத்தான் மக்களின் பயன்பாடு ஒரு ஆட்சியோட அழகாக இருக்க முடியும் ஆனால் ஆளக்கூடிய ஆட்சிகள் மக்கள் விரோத கட்சிகளாக ஆட்சிகளாக இருக்கிறது நல்லா யார் சொல்லணும்னா எந்த மக்கள் வாக்கு செலுத்தி வரி செலுத்தி ஆட்சியை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த மக்கள் தான் அந்த ஆட்சி நல்லா சொல்லணும் ஆனால் இங்க மக்கள் யாரும் நல்லா சொல்லல மக்கள் போராடுறான் அவன் உரிமைக்காக போராடுறான் அபகரிப்புக்கு எதிராக போராடுறான் சட்ட ஒழுங்கு சீர்கட்டுக்கு எதிராக போராடுறான் மின்கட்டண உயர்வுக்கு எதிராக போராடுறான் துறை சார்ந்து பல பேர் போராடுறாங்க இந்த திமுகவின் ஆட்சி இருக்குது பொதுவாகவே ஒரு பொது குட்டி உண்டு திமுகவோட ஆட்சின்னா ரவுடிசம் தலைவாடும் கூலிப்பட கலாச்சாரம் பெருகிடும் சமூகம் அமைதி இருக்காது ஒரு ஒழுங்கு இருக்காது அப்படின்னு நான் கூட வந்து சொல்றாங்க போல ஏதாவது சொல்லுவாங்க போல நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா இந்த ஆட்சியை பார்த்த தான் உண்மையிலே திமுக ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதற்கான சான்றாக விளங்குது ஏன்னா காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு என்ன வேலை நாங்க இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவோம் யார ஒடுக்குவ யார ஒடுக்குவ கிளிஸ் சுவிச்சியம் பாக்குறவன் பஞ்சு முட்டை அவிக்கிறவன் மீம்ஸ் போடுறவன் யூடியூப்ல வீடியோ போடுறவன்

உங்க ஆட்சியை குறை சொல்ல கொம்பனியை வரணும் நோஞ்சானே போதும் ஆட்சி எந்த லட்சம்னா ஒரே ஒரு சான்றிதழ் நெல்லையில் ஒரு பேருந்து வேணும் பேருந்துல வந்து கான்ஸ்டபிள் ஏறுறாரு ஏறின உடனே அந்த கண்டக்டர் டிக்கெட் எடுங்கிற இல்ல நான் எடுக்க மாட்டேன் விதி இல்லைங்கிற அந்த கான்ஸ்டபிளுக்கும் கண்டக்டருக்கும் வாய் தகராறு ரெண்டு பேருக்கு அந்த ரெண்டு பேருக்குமான வாய் தகராறு அடுத்த மூன்று நாள் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்குது போக்குவரத்து அமைச்சகமும் காவல்துறை அமைச்சகமும் மோதிக்குது தமிழ்நாடு முழுக்க அரசு பேருந்து ஓட்டுநர் இது நடத்தின மீது வழக்க போடுறான் கேட்டா நீ சீட் பெல்ட் போடல இல்லைங்க சீட்டுக்கு பெல்ட்டே இல்லைங்க அது ஏன் பிரச்சனை இல்லை நான் சீட் பெல்ட் போடலன்னு வழக்க போடுவேன் நீ வந்து சீருடை வந்து அயன் பண்ணலை நீ ரெண்டு தள்ளி அடிச்சிருக்க அப்படி தமிழ்நாடு முழுக்க கேச போடுற கேச போட்ட பிறகு மூணு நாள் கழிச்சு அந்த கண்டக்டரையும் அந்த கான்சப்டையும் தேடி பிடிச்சி ரெண்டு பேரும் கண்கள் பணிக்க இதை நினைக்க காதல் கசிந்துருக்கி கட்டி பிடிச்சி தேடி குடிச்சு சியர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சமாதான படம் அரங்கேறிய பிறகு அந்த காணொலி வெளியிட்ட பிறகு வழக்குகளை புற திரும்ப போயிருந்தேன் இதுன்னா ஆட்சியாளர் நாடகம் அட ஒரு கான்செப்டுக்கு ஒரு கண்டக்டருக்கு ஒரு சின்ன வாய் ரெண்டு அமைச்சகத்துக்கு இடையான மோதலாக எப்படி வெடிக்குது ஒண்ணு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா அந்த முரண்பாட்டை புரிந்து கொள்ள முடியும் ஆனால் ரெண்டுமே மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது ஆனாலும் போக்குவரத்து துறையும் காவல்துறையும் மோதிக்குது இந்த லட்சத்தை சட்ட ஒழுங்கு இருக்குது தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை ஆணவ கொலைகள் பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாடு முழுக்க வன்முறை களமாக மாறிக்கொண்டிருக்கிறது ஆனா சொல்றாங்க சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு என்ன சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு என்ன சிறப்பான ஆட்சி நீ திமுக பேச ஒடுக்கிற நீ ஒடுக்கிற அதுல அவதூறு கிளப்பி அவனை முடிச்சு விடலாம் நினைக்கிறேன் எத்தனையோ குற்றங்கள் நான் கொஞ்சம் வித்தியாசப்பட்டேன் என்ன வித்தியாசப்பட்டவனா உலகத்துலயே ஒரு ஆண் ஆளை காதலிச்சு ஏமாற்றப்பட்டான்னு புகார் சொல்லப்பட்ட உரையாடு நான் தான் திருஞ்சு சூர்யாவை நான் காதலிச்சு ஏமாத்திட்டேன் இதை பரவிடுறாயிங்க எவ்வளோ அவ்வள அவலமாக இருக்கு பாருங்க பெகாசஸ்னு ஒரு விவகாரம் தனிப்பட்ட உரையாடலை திருடுறாங்க பிரவேசி இல்லை பாஜக அப்படி பண்ணுது இந்த நாட்டில் தனி உரிமைக்கு கூட பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு கேட்டது இதே டிமுக ஆனால் தனிப்பட்ட அலைபேசி உரையாடல்களை திருடி வெளியே வரலாம் எவ்வளவு அயோக்கியத்தனம் உனக்கு என்ன நினைக்கிற திமுக பேசக்கூடாது திமுக கேள்வி கேட்கக்கூடாது திமுக கண்டிக்க கூடாது திமுக தான் போராடக்கூடாது செய்யமுடா இன்னும் வீரியமா செய்வோம் நீ எத்தனை அவதர் உழைப்பு எத்தனை முடிச்சு விட்டுவே நீ வடிவேல் சொல்ற மாதிரி சோத்திலே அடி வாங்கி சேத்திலே அடி வாங்கி மாதிரி நீ உச்சபட்சமான அவதர்களை கலப்பு வழக்க போடு அடக்குமுறை பாச்சு நாங்கள் இன்னும் பெரிய ஆபம் வருவோம் நாங்க ஒண்ணு விட்டு அதிகாரம் இருக்குது மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி அறுபது சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க அதிகார வர்க்கம் இருக்குது பணமளம் பலம் இருக்கு படை பலம் இருக்கு ஊடக வெளிச்சம் இருக்கு மத்திய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க பாஜக கள்ள உறவு இருக்க இவ்வளவு இருக்கு நாம் தமிழக அதிகாரம் இல்லை சட்டமன்ற உறுப்பினர் இல்லை பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை ஊடக வெளிச்சம் இல்ல காசு பணம் இல்ல எதுவும் இல்ல ஆனா நாங்க திமுக நிக்கிறோம் நீ நாம் தமிழக கட்சி நாம் தமிழக கட்சி பதற உன்னோட தனம் ஐயா ஸ்டாலினோட கோலைத்தனம் வேற என்ன சொல்லணும் நாட்டுல எதுவுமே பிரச்சனை இல்லைங்க நாட்டுல பிரச்சனை இல்ல கருணாநிதி பத்தி ஒரு பாடல் போட்டதான் பிரச்சனை மற்றபடி நாடு எல்லாம் அப்படியே சுபிச்சமா இருக்கு அமைதி பூங்காவது எவ்வளவு முறையை கொடுமை போன ஆண்டு இருபத்தி மூணு பேர் இறந்து போறேன் கள்ளச்சாராய மரணத்தில் இருபத்தி மூணு பேர் இறந்து போனப்ப ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க நாங்கள் கொண்டு ஒடுக்குவோம் அப்புறம் அதிகாரிகளை இடமாற்றம் செய்வோம் நாங்கள் யாரையும் சும்மா விடமாட்டோம் இது இந்த ஆட்சியில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர் செத்து பண்ணப்ப இப்ப மறுபடியும் பார்த்தா கள்ளச்சாரம் கள்ளச்சாரங்குடி கருணாபுரத்தில் கள்ளக்குறிச்சி பார்த்தோம் கருணாபுரத்தில் வந்து அறுபத்தாறு பேர் செத்து போறேன் அந்த அறுபத்தாறு சட்டத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியது யார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறை யார் பக்கம் இருக்கு உணவுத்துறை யார் பக்கம் இருக்கு அந்த கள்ளச்சாரம் விற்கிற இடத்துல இருந்து இருநூறு மீட்டுக்குள்ள காவல் நிலையம் இருக்கு இருநூறு மீட்டுக்குள்ள நீதிமன்ற வளாகம் இருக்கு காவல்துறைக்கு தெரியாம உளவுத்துறைக்கு தெரியாம அவன் கள்ளச்சாரம் வைத்திருக்க முடியுமா முடியாது வாய்ப்பு இல்லை சாதாரண இந்த வீதியில ஒரு பானிபுரி கடை போடணும் ஒரு தள்ளிவண்டி கடை பண்ணணும் இல்ல சாப்பாட்டு கடை பண்ணணும்னா காவல்துறை ஒப்புதல் இல்லாது அனுமதி இல்லாது போட முடியாது அதுவும் இல்லாமல் வார கணக்கில் கப்ப கட்டணும் இதெல்லாம் மாமனும் ஒரு சாதாரண பாலிபுரி கடை கூட அவன் போட முடியும் ஆனா அப்ப இருக்கப்பள்ளச்சார விற்பனைங்கிறது அரசுக்கு தெரியாமல் அடைஞ்சுங்கிறது அயோக்கியத்தை ஒரு நாள் வாய்ப்பு இல்லை அந்த கள்ளாச்சாரம் குடிச்சு முத நாள் வந்து சுரேஷோட தேர்ந்து போயிடும் இறந்து போனது அடுத்து அடுத்து ரெண்டு பேர் இறந்து போறாங்க மொத்தம் மூணு பேர் செத்து போறாங்க மூணு பேர் செத்து போன பிறகாவது அங்க இருக்க மக்கள்கிட்ட போய் கள்ளச்சாரம் யாராவது குடிச்சிருந்தீங்கன்னா உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு விரைங்க உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு ஒரு விழிப்புட்டலை ஒரு எச்சரிக்கை செய்திருந்தால் கூட பாதி பேரை காப்பாத்திருக்க முடியும் ஆனா மூணு பேர் சாகுற வரைக்கும் இது கள்ளச்சாராய மரணம்னு சொல்லாம மூடி மறைத்தது திமுக அரசு அப்ப என்னது வாந்தி வடிப்பட செத்து போயிட்டான் அப்படின்னு மூடி மறைக்க முயற்சி பண்றான் அந்த வாந்தி வழிபட செத்து போயிட்டான் மூடி மறைக்க முயற்சி பண்ற வேலையில அந்த சாவுக்கு வந்தவன் கள்ளச்சாரத்தை குடிச்சிடறான் இத்தன் விளைவாக அறுபத்தி ஆறு பேர் போயிட்டான் ஆனா அரசு சொல்லுது நாங்க வந்து என்ன பண்ணுமோ பண்ணமுங்க என்ன பண்ண என்ன பண்ணி கிடைச்ச கேட்டா டாஸ்மாக மூணுன்னா டாஸ்மாக மூணுன்னா கள்ளச்சாரையும் பெருகிடுங்கிறான் டாஸ்மாகில் தான் டாஸ்மாகால் தான் கள்ளச்சாராயம் உருவாகுது ஏன்னா உன்னோட டாஸ்மாக் நீ வீதிக்கு வீதி திறந்து வச்சிருக்க அவன் போய் காலையில் பொழுது பிறந்த உடனே குடிக்கிறான் மாலை பொழுது சாஞ்ச உடனே குடிக்கிறான் மதியம் குடிக்கிறான் குடி நோயாளியாக மாறுறான் கை நெடுக்குது குடிக்காமல் இருக்க முடியல வேலைக்கு போக மாட்டேங்கிறான் வீட்டில் காசு எடுத்துகிட்டு போகிறான்

தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேரை குடிநோயாளியாக இந்த அரசு மாத்திருச்சு ஒரு கோடி பேர் ஒரு கோடி குடிநோயாளி இருக்கான் அப்ப அவனுக்கு சாரா இல்லைன்னா அடுத்த கட்டமாக கள்ளாச்சாரத்தை நாடுவான் கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும் டாஸ்மாக் கடைகளை மூடணும் இதுதான் தீர்வு ஆனா மதுபான கடையை மூட முடியாது இதே திமுக அரசு கேட்ட நாங்கள் அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம் என்ன அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறீங்க அண்ணாவுடைய என்ன ஆச்சு தெரியுங்க அண்ணாவோட மொழிக் கொள்கையை அண்ணாவின் மொழிக் கொள்கையை பின்பற்றதாக சொல்கிற இதே திமுக அரசு அண்ணாவின் மது கொள்கையை பின்பற்றல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி கட்டில் திமுக ஆட்சி வந்த உடனே அன்னைக்கு வந்து ஒரு படி அரிசி நிச்சயம் மூணு படி அரிசி லட்சியம்னு முழக்கத்தை வைக்கிறார் அண்ணா ஆனால் ஒரு படி அரிசி கூட போட முடியல ஒருபடி அரிசி கூட போட முடியலையே என்னங்க கேட்கிறாங்க பேசாம மதுவான கடையை திறந்து விட்டோம்னா வருவாய் வரும் வரி வருவாய் வரும் அந்த வரி வருவாயை கொண்டு வாக்குறுதியை நிறைவேற்றலாம் அப்படிங்கிறாங்க அண்ணா சொல்றாரு நான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாது பொய்யல் என்று பெயரிடத்தாலும் சரி ஒருபோதும் மதுபான கடையை திறக்க மாட்டேங்குது மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் என்ற நிலை வந்தால் நான் துண்ட உதவி தோல்ல போட்டு நடை கட்டுவிடுது இந்தியா முழுக்க மது விளக்காக தயார் என்று முழங்கியவர் அறிஞர் அண்ணா அந்த அண்ணா வெளிவந்த திமுக வீதிக்கு வீதி டாஸ்மாக வச்சிருக்கு வீதிக்கு வீதி டாஸ்மாக வச்சுக்கிட்டு சட்ட ஒழுங்கு நிலைமாட்டோம்னா அது கேள்வி கொடுத்த சாராயம் குடிச்ச ஒருத்த விதியை பின்பற்றுவானா சாராயம் குடிச்ச ஒருத்த இந்த மாண்புகளுக்கு நெருங்கலுக்கு உட்பட்டு ஒரு ஒருபோத வாய்ப்பு இல்லை இதை நாங்கள் ஒடுக்குவோம் ரவுடிகளுக்கு புரியும் மொழி தான் பேசுவோம் ரவுடிகளுக்கு புரியும் மொழி தான் பேச வேண்டாம் சட்ட மொழி தான் பேசுங்க சட்டம் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க ரவுடிகள் பிறகிட்டாங்க எப்படி பிறகுனா ரவுடி எப்படி பிறகுனா ஒருத்தர் கொலை பண்ணுறான் கொலை பண்ணிட்டு அந்த குற்றச்சாட்டின் பேரில் அவன் சிறைக்கு போகிறான் மூணு மாதம் வச்சு இருக்கான் சிறையிலேருந்து வெளில வர்றான் அப்புறம் வழக்கு நடக்குது வழக்கில் அரசு தரப்பு தன் சாட்சியை நிரூபிக்க தவிடுது குற்றத்தின் தன்மையை நிர்பித்து தவறுது அதன் விளைவாக அந்த வழக்கில் விடுதையாகிறான் அதுக்கு பிறகு மறுபடியும் குலம் பண்ணுறான் மறுபடியும் உள்ளே போகிறான் மறுபடியும் உள்ளே வர்றான் அந்த வழக்கு நடக்குது அந்த வழக்கில் விடுதிக்கப்படுறான் இப்படி தொடர்ச்சியாக பல கொடைகளை செஞ்சவன் பல வன்முறையை செஞ்சவன் எந்த குற்றத்திலும் அவன் சிறைக்கு போகாமல் வெளியே உறவனானால் அவன் அந்த வன்முறையையும் அந்த கொலையையும் தனக்கான தொழில் முறை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தொடர்ச்ச காசுக்காக கூலிக்காக கொலை பண்ற ஒருத்தன் கொலை பண்றப்பவே அவனுக்கான தண்டனை உறுதி பண்ணி ஆயுள் தண்டனை சிறைவாசியாக அவனை கொண்ட உள்ள போட்டிருந்தா இன்னொருத்தர் கொலை பண்ணமுன்னா வாழ்க்கை ஜெயிலே கிடைஞ்சிடும் பயம் இருக்கும் ஆனா அப்படி இல்லையே செய்யறதில்லையே செய்யறது செய்கிறது சென்னையில் ஆம்ஸ்டாங் கொலை செய்யப்படுறாரு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அறுபது ஆண்டு காலம் திராவிட கட்சியோட ஆட்சி காலத்தில் தலைநகரில் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்படுற கொடுமை இப்போதான் இருக்கு ஏன்னா அந்த லட்சணத்தை இருக்கு அவன் ஒரு மாசமா கண்காணிச்சிருக்கான் ஆம்ஸ்டாங் எங்க போவாரு எத்தனை மணிக்கு எங்க இருப்பாரு அவர் எப்படி யார் யார் இருப்பா கையில் ஆயுத வச்சிருப்பாரா எல்லாத்தையும் கண்காணிச்சிருக்கான் ஆனா உலகத்துல எங்க கண்காணிச்சு உணவுத்துறை கண்காணிச்சு எச்சரிக்கை கொடுத்து காவல்துறை பாதுகாப்பு கொடுத்திருந்தா ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுக்காதே கேட்ட என்ன சொல்றான் அதாவதுங்க அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க கத்தி எடுத்தாலும் கத்தியான சவு அவங்க ரவுடிசம் பண்றாங்க கட்டமைச்சு பண்றாங்க எல்லாம் பண்றாங்க அதனால வந்து இதுதான் வழி வேற வழி இல்லைங்க திமுக ஆட்சி எப்படிங்க பொறுப்பேற்க முடியும் கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் அண்ணன் ஆம்ஸ்டாங்க கொச்சைப்படுத்துறேன் அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டு சடலமாக வீழ்த்தப்பட்டிருக்கிற வேலையில் கூட அவரை கொச்சப்படுத்த நீ அப்ப நான் என்ன நினைக்கிறேன் ஆம்சாங் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு ரவுடி சம் மூக்கு மூக்க அழகிரி மதுரையில உப்பு சத்தியாக பண்ணாராடா அவர் என்ன பண்ணாரு நாளைக்கு மூக்கு அழகிரிக்கு ஒரு அசம்பாவிதம் நேர்ந்து ஒரு பாதுகாப்பு இருந்து அப்ப பேசுவாங்க கத்தி எடுத்தாலும் கத்தியாக தாங்க சாமி நாம என்ன பண்ண முடியும் கேட்குமா எவ்வளவு கேடு நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று ஒருத்தர் அறிவிக்கப்பட்டால் கூட சிறைக்கு உள்ளனு கூட பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசின் கடமை ராணுவத்தை துப்பாக்கி எடுத்துட்டு போறான் ராணுவம் எடுத்து போயிட்டான் துப்பாக்கி எடுத்து துப்பாக்கி எல்லாம் சாகு நாங்க என்ன பண்ணி கேப்பியா என்ன பைத்த கடத்தணும் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டியது மக்களை உயிருக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டியது நடமாடும் சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை அந்த கடமையை கூட செய்ய முடியாத எதுக்கு இந்த கேடுகட்ட ஆட்சி எதுக்கு இந்த கேடுகட்ட இந்த ரெண்டு இரநூறு நாளில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கொலை அவன் பாட்டுக்கு வெட்டி வீச்சிருக்கான் அவ்வளவு கொலை அவ்வளவு வன்முறை சேலத்தில் அதிமுக பிரதமர் கொலை நெல்லையில் திமுக ராஜா கொலை பாமக பிரதமர் வெட்டி அவர் உயிருக்க பிரச்சனை இப்படி தமிழ்நாடு முழுக்க வன்முறை தாக்குதல்கள் அரசு என்ன பண்ணுது என்ன பண்ணுது அரசு திமுக எவனாவது விமர்சிக்கிறானா அவரை எதாவது வழக்கில் போடலாமா கருணாநிதி விமர்சனம் பண்ணிட்டாங்க கருணாநிதி எப்படி பேசலாம் நாங்கள் பேசினா அவ்வளோ பேசுவோம் இந்த மாதிரி பேசணும்னு நினைக்கிறோம் தேவையில்லாத சிலிண்டர்களை வேலை செய்யக்கூடாது உங்களுக்கும் அரசியல் கருத்து இருக்கு எங்களுக்கும் அரசியல் கருத்து இருக்கு நீங்க கடுத்து வைக்கீங்க நாங்க கடுத்து வைக்கிறோம் நாங்கள் நாகரிகன் கருதி எப்போதும் பேசுறோம் நாங்கள் திமுக மேல எவ்வளவு விமர்சனம் வச்சாலும்